அனைவருக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. தமிழ்நாட்டில் முக்கியமான பிரதானமான பயிர் என்ன? நெல். நெல்லில் வரக்கூடிய பூச்சிகள் என்னென்ன, நோய்கள் என்னென்ன, இதை தான் பார்க்க போகிறோம். முக்கியமான பூச்சினாக்க இலை சுருட்டு புழு, லீஃப் ஃபோல்டர்னு சொல்லுவோம். இது இலையை வந்து நீல வாக்கில் இப்படி மடிச்சுட்டு உள்ளே இருக்கிற பச்சையத்தை சுரண்டி சாப்பிடும். பிரித்து பார்த்தீங்கன்னா அதனுடைய எச்சம் உள்ளே இருக்கும். பச்சையத்தை சுரண்டி சாப்பிட்றதுனால மொத்த ஒளிச்சேர்க்கை கம்மியாகிறதுனால உங்களுக்கு வந்து மகசூல் குறையும். தூரத்துலேருந்து பார்க்குறப்ப கண்ணாடி இலைகளாக தெரியும். இதுதான் வந்து இலை சுருட்டு புழு, லீஃப் ஃபோல்டர். அடுத்து குருத்து புழு, ஸ்டெம்போரர், தண்டு துளைப்பான்னு சொல்லுவோம். இது அந்த தண்டில் அடிபாகத்தில் ஒரு ஓட்டை போட்டு உள்ளே இருக்கிற பச்சையத்தை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும், கீழே இருந்து தண்ணியும் மேலேருந்து உணவும் வந்து போக்குவரத்து இல்லாதனால என்ன ஆகும்னாக்கா அந்த கதிர் வர நேரத்தில் பால் பிடிக்காமல் அந்த கதிர் வந்து வெண்கதிராக மாறிடும். பிடிச்சி இழுத்தீங்கன்னா கையோடு வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் ஸ்கிப்பர். இது என்ன பண்ணும், ஒரே செடியில் இருக்கிற இரண்டு இலைகளையோ இல்லை பக்கத்து பக்கத்து செடியில் இருக்கிற இரண்டு இலைகளையோ ஒன்றா சேர்த்து அதுக்குள்ளே இருக்கிற பச்சையத்தை வந்து சுரண்டி சாப்பிடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா படைப்புழு. படைப்புழு வந்து வெட்டுப்புழு. இது வந்து படை மாதிரி ஓடும். இது வந்து பார்த்திங்கனாக்கா மொத்த பச்சையத்தும் ஒரே நேரத்தில் சாப்பிட்ரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெல் கூண்டு புழுன்னு சொல்லுவோம், கேஸ் ஓம்னு சொல்லுவோம். இது வந்து அந்த இலையை வந்து மேலேந்து கீழ் நோக்கி மடிக்கும். அந்த தூர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கேஸ் கேஸாக குட்டி குட்டியாக கிடக்கிற மாதிரி இருக்கும். தூரத்துலேருந்து பார்க்குறப்ப ஏதோ புழுவெல்லாம் தொங்குற மாதிரி இருக்கும். இதுதான் புழுக்கள். சாறு உறிஞ்சும் பூச்சி எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இலைப்பேன், த்ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து நாத்தாங்கால்லையும் வரும், நடவு வயல்லையும் வரும். இது கண்டுபிடிக்கணும்னா கையை வந்து ஈரப்படுத்திக்கிட்டு அந்த தோகை மேலே அப்படி மேலாக அப்படி பண்ணிங்கன்னாக்கா அந்த பேன் வந்து கையோட ஒட்டும். இது வந்து ஒரு விதமான சாறு உறிஞ்சும் பூச்சி. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிபிஹெச்னு சொல்லுவோம், ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர், பழுப்பு நிற தத்துப்பூச்சி. இதுவும் சாறை வந்து கீழே உட்காந்துக்கிட்டு உரியும். புகையான்னு சொல்லுவோம். அந்த வயலை தூரத்துலேருந்து பார்த்தாக்க ஏதோ தீ வச்சு எரிச்சு விட்ட மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இன்னொரு டைப்பு ஜிஎல்ஹெச்னு சொல்லுவோம், க்ரீன் லீஃப் ஹாப்பர், பச்சை நிற தத்துப்பூச்சி, வெட்டுக்கிளின்னு சொல்லலாம். இதுவும் வந்து இலையை வந்து வெட்டி வெட்டி சாப்பிடும். இது இன்னொன்று இந்த ரைஸ் தும்ரோ வைரஸ்னு ஒரு மோசமான வைரஸ், அதுக்கு இது வந்து ஒரு ஊர்தியாக செயல்படுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால் மீச்சுன்னு சொல்லுவோம், ஆனை கொம்பன் ஈ. இது வந்து கீழே வந்து குருத்தை கடிக்கும். கடிக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த இடம் ஸ்வெல்லிங் உப்பி போயிடும். அந்த இலை பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காய இலை மாதிரி குச்சி மாதிரி, நம்ம ஊதுபத்தி இருக்கும் பார்த்தீங்களா, குச்சி மாதிரி நீளமாக இருக்கும். இது கால் மீச்சு. இது போக நிறையா வண்டுக்கள் வந்து பீட்டில்ஸ் அண்ட் பக்ஸ் வந்து நிறையா ஆகும். அதில் ஒன்று வந்து ஈரட்டு பக்கு, கதிர்நாவாய் பூச்சி. இது பால் குடிக்கிற சமயத்தில் அந்த பாலை வந்து உறிஞ்சி சாப்பிட்ரும். ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவு பூச்சி, மீலி பக்கு.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் பக்கு, இதுக்கப்புறம் புள்ளப்பூச்சி கிரிக்கெட்டு, மோல் கிரிக்கெட்டு, அதுக்கப்புறம் முக்கியமாக ரூட் கிரப்பு. இது வந்து வேர்ல இருந்து சாரை பிடிச்சி உரியும். ஸோ இதெல்லாம் தான் பூச்சிகள். நான் சொன்ன ஆர்டர் தான் ரொம்ப முக்கியத்துலேருந்து கம்மின்னு சொல்லலாம். இதுக்கடுத்து நோய்கள் என்னென்னு பார்ப்போம். முக்கியமான நோய்னாக்கா பிளாஸ்ட்னு சொல்லுவோம், குலை நோய். இது வந்துச்சுனாக்கா அந்த இது வந்து கதிர் வெளியில் குலை தள்ளி வெளியில் வர டைம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கருப்பு கருப்பாக வரும், கருக்கா நெல்லுன்னு சொல்லுவோம். இது குலை நோய். அதுக்கப்புறம் இலை உறை கருகல் நோய், அதாவது அந்த இலை கொலை தள்ளி வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த கண்ணாடி இலைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபிளாக் லீஃப், அதில் வந்து வரும், ஷீத் பிளைட்டுன்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே இலை உறை அழுகல் நோய், ராட்டு, ஷீத் ராட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் லீஃப் பிளைட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து பாக்டீரியா மூலியமாக வருது. இலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும், நடுவில் மட்டும் பச்சையாக இருக்கும். இது பாக்டீரியானால வர்றது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரௌன் ஸ்பாட், இலை புள்ளி நோய். அதுக்கப்புறம் வைரஸ், ரைஸ் துங்க்ரோ வைரஸ். அதுக்கப்புறம் வைரஸ்லேயே வந்து குட்டை நோய், அதாவது எல்லோ மஞ்சள் நிற குட்டை நோய், கிராசி ஸ்டண்ட்டுன்னு சொல்லுவோம், இதுவும் வரும். இதுக்கு இந்த வைரஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பூச்சி தான் வந்து அதற்கு கொண்டு போய் சேர்க்கிற ஊர்தியாக செயல்படுது. ஸோ மொத்தமாக இவ்வளோ தான் வந்து பூச்சி மற்றும் நோய் நெல்லில். இப்போ ஐயா எல்லாம் சொல்லிட்டீங்க, அதனுடைய அறிகுறிகள் சொல்லிட்டீங்க, இது எப்படி கட்டுப்பாடு பண்ணுறது அப்படின்னாக்கா நல்லபடியாக கேட்கணும் அப்படின்னா, நாங்களும் நிறையா மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கோம், கேட்க மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நம்ம ருக்சோ பயோடெக்கில் இன்ஃபினிட்டி, இது வந்து ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து. இது வந்து ஃபிடிலிட்டி, இது நோய்கொல்லி மருந்து, பூஞ்சான கொல்லி மருந்து. இப்போ இது ரெண்டையும் எப்படி உபயோகிக்கணும், எப்பப்பெல்லாம் உபயோகிக்கலாம், செய்முறை என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்த வீடியோ வரைக்கும் பாருங்கள். நன்றி, வணக்கம், thank you.
தொடர்புக்கு RUKCHO BIOTECH, அலைபேசி எண் 8838448221. மின்னஞ்சல் rukchobiotech@gmail.com.
இணையதளம்
www.rukchobiotech.com.